அப்பு.
அப்புவா?
ஆமா.
என்ன அப்புங்கிற? என்ன ஓங்கி அப்பிருவியாட்டிருக்கு. முழு பேர் சொல்லு. முழு பேர் என்ன? பேர் என்ன?
அஞ்சு.
அஞ்சு. அப்புறம் ஆறு எங்கே போச்சு? ஆறு எங்கே போச்சு? எந்த ஸ்கூலில் படிக்கிறீங்க?
விதி வேலன் வித்யாலயா.
வேலன் வித்யாலயா எங்கே இருக்கு? அமெரிக்காவில் இருக்கா?
இல்ல.
எங்கே இருக்கு?
வேல போனா அப்புறம் அங்க நேரா போனா இருக்கும்.
ஆ ஆ ஓ, வேற போய் நேராக போனால் வந்துடுமா?
ஆமா.
வளைஞ்சு போனால் என்ன ஆகும்?
வளர்ந்து போனா இருக்கும்.
ஆ, இடிச்சு வளைஞ்சு போனால் இடிச்சுக்குமா?
ஆமா.
வெரி குட், வெரி குட். பரவாயில்லையே, உனக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கு. வெரி குட், உனக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கு. நல்ல புத்திசாலியாக இருக்கே. உனக்கு திருக்குறள் தெரியுமா?
திருக்குறள் தெரியாது.
தெரியாது. உனக்கு என்ன தெரியும்?
ஜனவரி பிப்ரவரி தெரியும்.
என்ன தெரியும்?
ஜனவரி பிப்ரவரி தெரியும்.
ஆ, ஜனவரி பிப்ரவரி சொல்லு.
ஜனவரி, February, March, April, May, June, July, August, September, October, November, December.
ஆ ah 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 ah. Hi, super. தமிழில் சொல்லுங்க பார்க்கலாம்.
தமிழ் தெரியாது.
தெரியாதா?
ஆமா.
சிறப்பு சிறப்பு சிறப்பு. என்ன சினிமா பார்ப்பீங்க? யாரு முன்னாடி?
பாக்கியலட்சுமி பார்ப்பேன்.
பாக்கியலட்சுமியா?
ஆமா.
பாக்கியலட்சுமி யாருமா இருக்கா? புதுசா சொல்ற.
அது பாக்கியலட்சுமி ஹோட்டல்ல வேலை செய்வாங்க.
ஆ, ஹோட்டலில் வேலை செய்கிறாங்களா?
ஆமா.
அடடா, எனக்கு தெரியவே இல்லையே. பரவாயில்லையே, நீ சமத்து, ரொம்ப சமத்து நீ. ரொம்ப அழகாக இருக்கா அந்த பாப்பா. ஆ, சமத்து குட்டி. குட். நல்லது விரும்பும் முருகானந்தன். பரவாயில்ல.